வணக்கம் நண்பர்களே. வெனிசுவேலா அதை பற்றி வீடியோ போட்டிருந்தேன். அங்கே வந்து நிக்கோலஸ் மாட்ரோ அவருக்கு எதிராக அமெரிக்கா பல முன்னெடுப்புகளை செஞ்சிருக்கு. அப்புறம் நோபல் பரிசு கொடுத்துருக்காங்க அந்த மரியா கொரின் மச்சாடோவுக்கு. அவங்க ஓப்பனாகவே அமெரிக்காவை வாங்க, வந்து என்னுடைய நாட்டை கைப்பற்றுங்க, இப்போ ஆட்சியில் இருக்கிறவளை அகற்றி விடுங்கள் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோவில் தெளிவாக பார்த்தோம். அடுத்த வீடியோவில் இவங்களுடைய நோபல் பரிசை பற்றியும் பார்த்தோம் நம்ம. இப்போ அந்த வரிசையில் இன்னும் ரெண்டு நாடுகள் சேர்ந்துட்டு இருக்கு. ஒன்று கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இன்னொரு நாடு பயங்கரமான முன்னெடுப்புகளை அமெரிக்கா ஆரம்பிச்சிடுது. அது எந்த நாடு அப்படின்னா மெக்சிகோ. சேம் பேட்டர்னுங்க, ஆட்சியாளரை அகற்ற வேண்டும். ஏன் எனக்கு ஒத்து போல எப்படி பண்ணுவது? ஓட்டு திருட்டு, தேர்தல் தில்லுமுள்ளு, இல்லைன்னா ஜெனரேஷன் இசட்டை வந்து போராட்டத்தில் ஈடுபட வேண்டியது, அந்த போராட்டத்தை அப்படியே கொஞ்சம் வன்முறையாக மாற்ற வேண்டியது, சமூக விரோதிகளை உள்ள நுழைக்க வேண்டியது, உடனே ஆட்சியை கவிழ்க்க வேண்டியது. இது அப்படியே ஒரு டெய்லர்டு பேட்டர்ன் மாதிரி அமெரிக்கா பல நாடுகளில் செஞ்சுருக்காங்க. இந்தியாவிலையும் மேக்சிமம் ட்ரை பண்ணுறாங்க, ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அதனால தான் அடிக்கடி நான் பல வீடியோவில் சில பேர் சொல்லுவாங்க, சார் திருப்பி திருப்பி அதே சொல்றீங்க, நான் என்ன செய்யறது? திருப்பி திருப்பி அவங்க செய்யறதை திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியதுதான். ஜென் இசடை வந்து கிளப்பி விட்டுருக்காங்க ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் மற்றவர்களும். தெருவில் இறங்கி போராடுங்க, தெருவில் இறங்கி போராடுங்கன்னா அவங்க ஆனால் வர்றதா இல்லை, அது மட்டும் நிச்சயம். ஏன்னா வேற மாதிரி போயிட்டு இருக்கு. நம்பிக்கை வந்தாச்சு நாட்டு மக்களுக்கு, இப்போ இருக்கிற ஆட்சியின் மீது நம்பிக்கை வந்தாச்சு. சரி, இது ஒரு பக்கம். இப்போ நம்ம வந்து மெக்சிகோல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அமெரிக்கா என்னென்ன மாதிரி எல்லாம் செஞ்சிட்டு இருக்கு. மெக்சிகோ நாட்டில் வந்து மொரெல்லா அப்படிங்கிற ஒரு இடம், இது மெக்சிகோல இருக்கு. அங்க வந்து பல ஆயிரக்கணக்கான மக்கள் ரொம்ப ஆக்ரோஷத்தோடு, குறிப்பா இந்த ஜென் இசட் ஜென்சி அவங்க வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. முதல்ல எப்பவுமே ஒரு அமைதியான போராட்டம் மாதிரி தான் முன்னெடுக்கப்படும். அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமா அது சூடு பிடிச்சி சமூக விரோதிகள் உள்ள நுழைச்சி விட்டுருவாங்க. அப்படி அதுக்கப்புறமா அது வன்முறையில போய் முடிஞ்சிடும். அப்படியே நடந்திருக்கு. நான் ஏதோ வந்து இதுவா சொல்றேன்னு நினைக்காதீங்க, எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்கு. எந்த இடத்துல எப்படி ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிக்கோவா கேன் அப்படிங்கிற ஒரு இடத்துல அரசு மாளிகை. அந்த மாளிகையில யார் இருக்காங்க அப்படின்னா, ஒரு அரசு மாளிகை, அங்க வந்து மேயர் வாழக்கூடிய இடம். உருப்பன் அப்படிங்கிற ஒரு நகரத்தினுடைய மேயர் கார்லோஸ் மான்சோ அப்படிங்கிறவர், இவரை வந்து ட்ரக் கார்டல் வந்து கொலை செஞ்சுட்டாங்க. கண்ட் டவுன் அப்படிங்கிறாங்களா, அந்த மாதிரி செஞ்சுட்டாங்க. இதை வந்து ஒரு அடிப்படையா வச்சு போராட்டம் வெடிச்சு. ஸோ அந்த அரசு மாளிகையை போய் நீங்க பாத்தீங்கன்னா டிப்பிக்கலா எப்படி பங்களாதேஷ்ல ஷேக் ஹசீனாவோட மாளிகையை தாக்குதல் உட்படுத்தினாங்களோ, எப்படி ஸ்ரீலங்கால ராஜபக்சேனுடைய மாளிகை தாக்குதல் நடத்தினாங்களோ, அதே பேட்டர்ன் இங்கேயும் உள்ள பூந்து பர்னிச்சர்லாம் அடிச்சு ஓட்டச்சு சாமானெல்லாம் திருடி தூக்கிக்கிட்டு போயிட்டு அப்படியே கிளாஸ் எல்லாம் எட்டி உதச்சி உடைக்கிறாங்க அப்படியே விண்டோல இருக்கிற கிளாஸ் எல்லாம். ஸோ மிகப்பெரிய அளவில் ஒரு வன்முறையாக மாறிவிட்டது. ஸோ இது நடந்து ஏறி இருக்கு. இதுக்கு நடுவில் கோஷம் எப்படின்னா, எங்களுக்கு நீதி வேண்டும். இங்கே வந்து ஜேஎன்யூல அமேஸ் சாஹியே ஆசாதி, அங்கே வந்து we want justice, அந்த மாதிரி ஒரு கோஷம். ஸோ மெக்சிகோவில் இது தொடர்ச்சியாக நடந்துகிட்டு வந்திருக்கு. இப்போ கொஞ்சம் அடங்கியிருக்கு அப்படிங்கிற நியூஸ் வந்திருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னா ஆட்சி மாற்றம் செய்யணும். கார்லோஸ் மான்சோ சொன்னான் இல்லைங்களா, அவர் வெறும் 47 வயசு தான். அவர் வந்து இப்ப இருக்கிற ஜனாதிபதி கிளாடியா ஷின்பாம் அவருக்கு எதிராக போட்டியிட்டவர், அவருக்கு எதிராக செயல்படுவார், எதிர் அணியில இருப்பவர். இவர் கொஞ்சம் அமெரிக்கா பக்கம் சாய்ந்தவர் தான் இவர். ஆனா என்ன சொல்லுவாரு, என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ட்ரக் மாஃபியாவுக்கு, போதைப் பொருள் மாஃபியாவுக்கு எதிராக பல நடவடிக்கைகளை செய்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. மெக்சிகோ வந்து இந்த போதைப் பொருள் மாஃபியால ரொம்ப நொட்டோரியஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மிக மிக மோசமான நாடு. அங்க வந்து இந்த பாலியல் சார்ந்த குற்றங்கள், போதைப் பொருள் சார்ந்த குற்றங்கள், அப்புறம் ஆயுதங்கள், அதெல்லாம் சர்வசாதாரணமாக பிளாக் மார்க்கெட் மாதிரி செஞ்சு விற்கிறது, இல்லீகல், அதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்கும். இதில் வேடிக்கை என்னன்னா, அந்த மக்கள் வந்து அப்படியே ஒன்றுமே நடக்காத மாதிரி அவங்க பாட்டுக்கு வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருப்பாங்க. எதுவுமே நடக்கலை அப்படின்னு, எல்லாம் நல்லா தான்ப்பா இருக்கு, சுமூகமாக இருக்கு அப்படின்னு தள்ளி விட்டுட்டு போயிட்டு இருக்கு. ஹாப்பி கோ லக்கி கைஸ் மாதிரி தான் நிறைய பேர் இந்த மாதிரி தொந்தரவு. சமூகத்தில் வந்து ஒரு அமைதியின்மை, ஒரு பாதுகாப்பின்மையினால தான் நிறைய பேர் வந்து மெக்சிகோவுக்கும் இதுக்கும் அமெரிக்காவுக்கும் ரொம்ப போரஸ் பார்டர், அது வழியாக எல்லாம் தப்பிச்சு ஓடி போய் அமெரிக்காவில் போய் குடியேறிடுறாங்க. அங்கே குடியேறதோடு இல்லாமல் அங்கே சீப் லேபர், இவங்க வந்து இவங்களுக்கு வந்து நேட்டிவ் அமெரிக்கன்ஸ், ஒயிட் அமெரிக்கன் வச்சுக்கோங்களேன். இப்போ எல்லாம் நம்ம இனிமேல் ஒயிட் அமெரிக்கன் சொல்லணும், ஏன்னா இந்தியன்ஸ் அங்கே வரவே கூடாதுங்கிறாங்க. அவங்கெல்லாம் நான் 2-3 வீடியோ போட்டேன், எல்லாம் கண்ணாப்பிடான்னு திட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ இன்னும் நிலைமை மோசமாயிட்டே இருக்கு. என்னைக்கு விரட்டி அடிக்க போறாங்கன்னு தெரியல. ஒவ்வொரு வழியையும் அடைத்து கொண்டே வருகிறார் ட்ரம்ப்பும் அவருடைய அரசுல இருக்கிறவங்களும் சரி. அது ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு அமெரிக்கா. அது சொன்னா அவங்களுக்குலாம் பிடிக்க மாட்டேங்குது, கோவம் வருது. அதனால தான் நான் பேசுறதே நிறுத்திட்டு ஏதோ பண்ணிட்டு போட்டோம் விடுங்க அப்படின்ட்டு எக்கேடோ கெட்டு போட்டோங்கிற மாதிரி ஒரு மனநிலைக்கு வந்துட்டேன் நான். ஆனாலும் போடுவேன், விட மாட்டேன், நான் சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன், என்ன நடக்குங்கிறத தெரிய வைக்கணும். சரி, இப்போ அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மெக்சிகன்ஸ் வந்து இப்போ அவங்களுக்கு ஒரு $100 கொடுக்கணும் அப்படின்னா இவங்களுக்கு வந்து $50-60 கொடுத்தா போதும், வேலை செய்வாங்க. அந்த மாதிரி தான் எப்படி இங்கே வந்து வட மாநிலங்கள்லேருந்து தமிழ்நாட்டில் வந்து குறைந்த சம்பளத்துக்கு வேலை செய்கிறாங்களோ, இல்லை வேலையே செய்யாத இடத்துல இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு மாற்றா இவங்க இருக்காங்களோ, அந்த மாதிரி இருக்கு. ஸோ மெக்சிகன்ல இந்த மாதிரி பிரச்சனை. ஸோ மிக மிக முக்கியமான பிரச்சனையாக பார்க்கப்படுவது என்ன அப்படின்னா, போதை மருந்து குற்றங்கள் மிக அதிக அளவில் இருக்குது, பாலியல் ரீதியான குற்றங்கள், கன் ரன்னிங், இதுக்கப்புறம் இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் அமெரிக்காவுக்கு, இதெல்லாம் மிகப்பெரிய சவால்கள் இந்த கிளாடியா ஷின்பாம்க்கு. ஓரளவுக்கு அவங்க சமாளிச்சாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்களேன். சென்ற ஆண்டு 2024ஆம் ஆண்டு மட்டும் போதை மருந்து சார்ந்த குற்றங்கள் மூலமாக இறந்து போனவர்கள் 30,000 பேரும் மெக்சிகோ நாட்டில். ரொம்ப கம்மி பாப்புலேஷன், நம்மளதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது அவங்க பாப்புலேஷன் ஒண்ணுமே இல்லை. 30,000 பேர் ஒரு வருஷத்துல இறந்துருக்காங்க போதைப் பொருள் மூலமான இது. அதனாலதான் தமிழ்நாடு நினைச்சா எங்கேயாவது மெக்சிகோ, கொலம்பியா மாதிரிலாம் ஆயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் எனக்கு இருந்துகிட்டே இருக்கும் எப்பவுமே. ஆகக்கூடாது, கடவுள் புண்ணியத்தில் அது மாதிரிலாம் எதுவும் ஆகக்கூடாது, வேண்டிக்கலாம், நம்ம எல்லாருமே வேண்டிக்கலாம். சரி, அடுத்ததை என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இதை வந்து இவங்க இந்த கிளாடியா ஷின்பாம் வந்து ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டது வந்து ஒரு நியாயமான தேர்தல் முறையில தான் அவங்க அதை வந்து எல்லாருமே உலகத்துல பல நாடுகளுமே சொன்னாங்க, இங்க ஒன்றும் தேர்தல் தில்லுமுள்ளெல்லாம் ஒன்றும் நடக்கல, நல்லபடியாக தான் தேர்தல் நடந்தது. இந்த அம்மா வந்து கிட்டத்தட்ட 59% இல்லை 60% வரைக்கும் ஓட்டு வாங்கி ஜெயிச்சு தான் வந்திருக்காங்க. ஒரே ஒரு இது என்ன பாயிண்ட் இவங்க கிட்ட அப்படின்னா, இவங்க வந்து இடதுசாரியை சார்ந்தவர். அது ட்ரம்புக்கு பிடிக்கல. இடதுசாரி அப்படின்னு சொன்னாலே ஒரு கோவம் வரும், அமெரிக்காவுக்கே கோவம் வரும். ஆனா இதுல என்னன்னா அவங்க ஒரு இடதுசாரி கொள்கையை ஃபாலோ பண்ணுவாங்க. அது கேபிட்டலிஸ்டிக் ஓக் லெப்டிஸ்ட் அப்படின்னு சொல்லிப்பாங்க. அதை வந்து நமக்கு அது ஒரு புரியாத புதிரா இருக்கும். அது என்ன புரியாத புதிர், பணக்காரங்களா இருப்பாங்க, ஏழை ஏழையா இருப்பாங்க. ஆனா இங்க அது மாதிரி ஒரு லெப்டிஸ்ட்னு சொல்லிப்பாங்க. சோசியல் எக்கானமி அப்படின்னா பேசுவாங்க, ஒன்றும் கிடையாது. ஒர்ஸ்ட் எக்கானமி போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட $950 பில்லியன் வட்டி கொடுக்குறாங்கங்க வருஷத்துக்கு. எங்க இருந்து சேரும்? $1 ட்ரில்லியன் வந்துட போகுது ஆச்சு. 120% லோனுக்கும் ஜிடிபிக்கும் இருக்கிற ரேஷியோ. இதெல்லாம் கொஞ்சம் பாருங்க, யோசிச்சு பாருங்க. சரி, இந்த ஜூன் 24ஆம் ஆண்டு வந்து இவங்க ஜெயிச்சு ஜனாதிபதியாக வந்தாங்க. இவர் வந்து எப்படி ஜெயிச்சு வந்தாருன்னா, இவருக்கு முன்னாடி ஜனாதிபதியாக இருந்தவர் ஆண்ட்ரேஸ் மேனுவல் லோபாஸ் ஒப்ரடார் அப்படின்னு. இந்த ஒப்ரடார் இருக்கார் இல்லையா, அவர் தன்னுடைய வாரிசு இவங்க அப்படின்னு இந்த கிளாடியா ஷின்பாம அனௌன்ஸ் பண்ணி தான் ஜெயிக்க வச்சாங்க. அதே மாதிரி கொள்கைகளும் அவரை சார்ந்தே தான் இருக்காங்க. அவருமே தீவிரமான இடதுசாரி கொள்கை சார்ந்தவர். அந்த மாதிரி போயிட்டு எல்லா முன்னெடுப்புகளையும் செஞ்சாங்க. சும்மா சொல்லக்கூடாது. இந்த ட்ரக்குக்காக சில, அதாவது நீதிமன்றம் சார்ந்த நடவடிக்கைகள்லாம் எடுத்தாங்க. ஆனால் அங்கே பிசு பிசுத்து போயிடுது எல்லாமே. அது ஒரு பெரிய பிரச்சனை தான் அது. ஏன்னா அவங்க வந்து இந்த இல்லீகல் டீல்ஸ் எல்லாமே இருக்கு இல்லையா, போதை மருந்தாகட்டும், பாலியல் இதுவாக இருக்கட்டும், கன் ரன்னிங், இது எல்லாத்துலயுமே என்ன ஆகுது அப்படின்னா அவங்க வந்து நியாயமான வாழக்கூடியவங்களை விட அவுட் நம்பர் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி அவங்கள விட அதிக அளவுல இந்த எண்ணிக்கை இருக்கிறதுனால அந்த குற்றங்கள் நிறைய நடக்குது. ஓரளவுக்கு கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ட்ரம்ப்புக்கும் இவங்க வந்து ஒரு அஷூரன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் வந்து மெக்சிகோல இருந்து அமெரிக்காவுக்கு போறவங்களை நான் தடுக்கிறதுக்கு பாக்குறேன், அதற்கான நடவடிக்கை எடுக்கிறேன். ட்ரக் இங்கேருந்து அமெரிக்காவுக்கு கடத்தப்படுகிறது, அதைக்கும் நான் நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பாலியல் ரீதியான லோக்கலா இதெல்லாம். அப்புறம் பல வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. ஃபேக்டரிஸ்லாம் கொண்டு வந்து கொஞ்சம் வாழ்வாதாரத்தை மக்களுக்கு இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு. இவர் வந்து இடதுசாரி கொள்கை இருக்கிறதுனாலையும் பல விதத்துல மெக்சிகோ வந்து தன்னுடைய போர்ட்டு, அதுக்கப்புறம் வியாபார ட்ரேடு போன்ற பலதுலையும் ட்ரம்ப்போட ஒத்து போகாதனாலையும் சவுத் அமெரிக்கன் கண்ட்ரி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா சைனாவின் பக்கம் சாய்வதாகவும் இருப்பதனாலையும் அமெரிக்காவுக்கு இது பிடிக்கல. சரி, என்ன செய்யறது? ஒரே சொல்யூஷன் தான் அமெரிக்கா போகுது, ஆட்சி மாற்றம், ரெஜிம் சேஞ்ச் அப்படிங்கிறத கொண்டு வந்துருவாங்க. உடனே என்ன பண்ணிட்டாரு ட்ரம்ப் வந்து ஏகப்பட்ட கண்டிஷன்ஸை சொல்லி, நீ உடனடியாக நீ வந்து இல்லீகல் இமிகிரன்ஸ் எல்லாம் நிறுத்தணும், ஸ்டாப் பண்ணணும், நான் பெரிய சுவர் கட்ட போறேன். போன ஆட்சியிலே சொன்னார், போன டேர்ம்ல இருக்கும்போதே சொன்னார் அவர், ட்ரக் நிறைய வருது, இந்த ட்ரக் வர்றதுனால நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னா அமெரிக்காவினுடைய படையை மெக்சிகோல அனுப்ப போறேன்ட்டார். பாத்துக்கோங்க, ஒரு நாடு சுதந்திரமான நாடு, அதற்கென்று சட்டத்திட்டங்கள் இருக்கு, அதற்கென்று ஜுடிஷியரி இருக்கு, அதற்கான இறையாண்மை இருக்கு, தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரசிடென்ட் இருக்காங்க. நான் அமெரிக்காவின் படையை வந்து உன் நாட்டுக்கு அனுப்புவேன், மெக்சிகோக்குள்ள கொண்டு வந்து நிறுத்துவேன். நிறுத்தி என்ன பண்ணுவேன் அப்படின்னா இந்த போதை மருந்து கலாச்சாரத்தை அவங்க மேல நடவடிக்கை எடுப்பான். எப்படியாவது மெக்சிகோவை என்னுடைய பேஸை வச்சு எனக்கு தோதானவங்களும் அங்கே ஆட்சியில அமர்த்த, அதற்கான முன்னெடுப்புகள் தான் இந்த போராட்டம். மாளிகையை வச்சு கொளுத்திருக்காங்க. நீங்க அந்த இதெல்லாம் போட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும், அப்படியே இருக்குங்க. நீங்க பங்களாதேஷ்ல என்ன நடந்தது ஷேக் ஹசீனா மாளிகைக்கு, ராஜபக்சேக்கு ஸ்ரீலங்கால என்ன நடந்தது? நான் வந்து ராஜபக்சே நல்லவர், அவர் மாளிகை இந்த மாதிரி அவங்க தாக்குதல் உட்படுத்தப்பட்டது வந்து சரின்னு சொல்ல வரேன். நம்பர் 1 ஃப்ராடு தான் அந்த ஆளு, பயங்கர கொள்ளை எல்லாம் நடந்திருக்கு, எல்லாமே கரப்ஷன். நான் அதை சொல்லலை, அந்த பேட்டர்ன் மட்டும்தான் நான் சொல்றேன். மக்கள் எப்படி தூண்டி விடப்பட்டு போராட்டம்னு போய் வன்முறையில, அதுவும் குறிப்பா அங்க ஆட்சியாளர்களுடைய மாளிகையை டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்கன்றதுதான். அங்கே எல்லாத்தையும் திருடிக்கிட்டு வர போறாங்க. அதே பேட்டர்ன் இங்க நடந்திருக்கு. இந்த நான் இப்ப சொன்னேன் இல்லையா, அந்த இடம் பேர் சொல்ல பாருங்க, உருப்பன் மேயர் அவருடைய மாளிகையில மிக்கோஹான் கவர்மெண்ட் பேலஸ், அதை வந்து அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. இந்த மாதிரி மக்கள் எல்லாம் போய் இது மாதிரிலாம் தூண்டி விடப்பட்ட உடனே கிளாடியா ஷின்பாம் வந்து, ஆனால் அவங்க வந்து கூல் ஹெட்டட் பர்சன் அப்படின்னு சொல்றாங்க. இதுல முக்கியமா இன்னொரு கவனிக்க வேண்டியது என்னன்னா, இவர் வந்து யூத இனத்தை சேர்ந்தவர். நல்லா கவனிச்சு பாருங்க, மெக்சிகோல போய் ஒரு யூத இனத்தை சேர்ந்தவர் பிரசிடென்டா இருக்காங்கன்னா எப்பேற்பட்ட விஷயம் அது. மக்களுடைய அமோக ஆதரவு இருந்தா தான் இந்த மாதிரிலாம் வர முடியும், இல்லைன்னா ஜஸ்ட் லைக் தட்லாம் வர முடியாது. அது மாதிரி ஸோ அங்க பெரும்பான்மையானவர் வந்து கிறிஸ்டியன்ஸ் மெக்சிகோல. அங்க போய் ஒரு ஜூ ஒரு பிரசிடென்டா இருக்காருன்னா மக்கள் அவருக்கு ஆதரவு கொடுக்குறாங்கிறத நம்ம மறக்கவே கூடாது. அது தள்ளி விட்டுற முடியாது. அதை போய் இவர் கெடுக்க பார்க்குறாரு ட்ரம்ப் வந்து, நீ என்ன பெருசா மக்களுடைய ஆதரவுல ஆட்சிக்கு வந்தாங்கிற, உன்னை தூக்கி எறிகிறான் பாருங்கிற மாதிரி இந்த போராட்டங்களை கொஞ்சம் கொஞ்சமா நடத்திட்டு, அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி இதை அமெரிக்காவினுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ஆர்மியை நாங்கள் கொண்டு போய் நிறுத்த போகிறோம், மெரீன்ஸ் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. நீ நடவடிக்கை எடுக்கணும் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்துருவேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த முன்னெடுப்புகள் வந்துகிட்டு இருக்கு. இன்னும் அமெரிக்காவினுடைய ராணுவம் அங்கே வரல, மெக்சிகோக்குள்ள வரல. இதுக்கு நடுவில் இன்னொரு கூத்து அடிச்சாரு ட்ரம்ப். என்ன அப்படின்னா, அந்த கல்ஃப் ஆஃப் மெக்சிகோன்னு ஒன்று இருக்கு, நார்த் அமெரிக்காவுக்கும் சவுத் அமெரிக்காவுக்கும் நடுவு. எப்படி பனாமா கனால் இருக்கோ அது மாதிரி கல்ஃப் ஆஃப் மெக்சிகோவும் இருக்கு. அந்த கல்ஃப் ஆஃப் மெக்சிகோவை அதிரடியா ட்ரம்ப் ஒரு நாள் என்ன, நான் இனிமே அதை கல்ஃப் ஆஃப் அமெரிக்கான்னு பேரை மாத்த போறேன். உலகத்துல இருக்கிற பல நாடுகளும் கொதிச்சு எழுந்தாங்க, நீ என்ன உன் இஷ்டத்துக்கு என்னென்னமோ அடாவடித்தனமா பண்ற, நான் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அடக்கி வாசிருக்காரு. மாத்தலை இன்னும். ஆனா அறிவிப்பு இருக்கு, மெக்சிகோ கல்ஃப் ஆஃப் மெக்சிகோவை கல்ஃப் ஆஃப் அமெரிக்கான்னு மாத்திருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி பல விதமான இதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. 2026 வேர்ல்டு கப் ஃபுட்பால் நடக்க போகுது. அது வந்து எப்படின்னா மெக்சிகோவும் அதுல ஒரு நாடா இருக்கு. 3 நாடுகள் சேர்ந்து நடத்துறாங்க. அமெரிக்கா, கனடா, மெக்சிகோ 3 பேரும் சேர்ந்து நடத்துறாங்க. மெக்சிகோல ஒரு 13 மேட்ச் வரைக்கும் நடக்க போகுது. அதுக்கே வந்து அமெரிக்கா வந்து இப்ப என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய பாதுகாப்புல தான் நாங்க நடத்துவோம், ஏன்னா உன் நாட்டுல சட்டம் ஒழுங்கே சரியில்லை, அதனால நாங்க ராணுவத்தை அனுப்ப போறோம், அது இதுன்னு இந்த மாதிரி இன்னும் விடாம சொல்லிக்கிட்டே இருக்காரு. மற்ற ஒரு ஜென் இசட் போராட்டம் வந்திருக்கு. சவுத் அமெரிக்கால பல நாடுகள்ல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய ஆதிக்கத்தையும் தன்னுடைய காலை பதிச்சு அங்க தன்னுடைய இராணுவத்தை நிலைநிறுத்துவதற்கான பேஸ்களை அமைக்க வேண்டியது அமைப்பதில் தான் அமெரிக்காவும் ட்ரம்ப்பும் மிக மிக முனைப்பாக இருக்காங்க. எங்கெங்கேயோ இருந்த நாட்டிலலாம் செஞ்சு முடிச்சிட்டாங்க. நான் சொன்ன மாதிரி இப்போ என்ன பக்கத்து வீட்டுக்காரன்ட்டே கொஞ்சம் அடாவடித்தனம் பண்ணா என்னங்கிற போதால இறங்கியிருக்காங்க அப்படிங்கிறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இந்த டேரிஃப் இப்போ நிறைய போட்டிருக்காங்க. அது கேட்டாக்க அதுக்கு பதில் என்ன சொல்றாருன்னா, மெக்சிகோல நிறைய சைனீஸ் கம்பெனி இருக்கு, அவங்க மேனுஃபேக்சர் பண்றாங்க, அது ஆக்சுவலா இன்டைரக்டா பாத்தீங்கன்னா சைனா மேல போடப்பட்ட டேரிஃப் இப்படின்னா ஏதோ சொல்லிட்டு இருக்காரு ஒரு பாட்டுக்கு. அவருக்கு அதுக்கு ஏத்த மாதிரி காமர்ஸ் செக்ரட்டரி ஹெக்ஸத்தும் ட்ரெஷரி பெசன்ட் செக்ரட்டரி எல்லாம் ஒத்து ஒதுக்கிட்டு இருக்காங்க. ஆமா ஆமா கரெக்ட் நீ சொல்றது அப்படிங்கிற மாதிரி தான், அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ சவுத் அமெரிக்கால முதல்ல வெனிசுலா ஒரு ஆபத்துல இருக்கு, ட்ரம்ப் மூலமாக அமெரிக்கா மூலமாகவும். அது எந்த நேரத்தில் வேணாலும் வந்து வெனிசுவேலா மேல தாக்குதல் அமெரிக்காவால நடத்தப்படும் அப்படிங்கிறது உண்மை. ஏன்னா நீங்க வந்து இந்த எக்ஸ் தளத்துக்கு போனீங்கன்னா இந்த Marcus Rubio secretary of state இருக்கார் இல்லையா அமெரிக்கா, அவருடைய பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதை நோக்கி தான் அவருடைய பதிவுகள் எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. நிறைய பதிவுகள் நான் படிச்சாங்க. வெனிசுவேலாவை எனி டைம் நாங்கள் அட்டாக் பண்ணுவோங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதெல்லாத்தையுமே மறைமுகமா சொல்லியிருக்காரு, நேரடியாக சொல்லாம. ட்ரம்ப் ஆனால் நேரடியாகவே சொல்றாரு தன்னுடைய ட்ரூத் சோசியல்ல அவருடைய பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா அவர் என்னென்னமோலாம் சொல்றாரு. இத்தனைக்கும் நிக்கோலஸ் மாட்ரோ வந்து நீங்க ஓகேப்பா, நீங்க எனக்கு என்னோட ஆயில் தானே வேணும் எடுத்துக்கங்க அப்படின்னா 50% முடியாது, 100% எங்களுக்கே கொடுத்துருங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. தவிர பேஸ் வேணும் அவங்களுக்கு. இந்த ஆட்சி மாறணும். மரியா கோரின் அந்த நோபல் பரிசு வாங்கினவங்க இருக்காங்களே, அவங்கள கொண்டு வந்து வச்சுட்டு அவங்க நாட்டை வித்துட்டு ஜம்முன்னு அவங்க பாட்டு எங்கேயாவது செட்டில் ஆயிடுவாங்க. அது மாதிரி அடுத்ததா எதுல இருக்குன்னாக்க பிரேசில்ல. பிரேசில் மேல ஒரு கண் வச்சுக்கிட்டே இருக்காங்க, பயங்கர காழ்ப்புணர்ச்சியில. ஏன்னா அங்க லுலா டிசில்வான் அவர் தான் பிரசிடென்டா இருக்காரு. அவர் வந்து ட்ரம்ப் வந்து மதிக்கிறதே கிடையாது. அவர் வந்து narendra modi பாரத பிரதமருக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா வேற இருக்காரு. அவர் ஏதாவதுனாக்க ஆலோசனைகள்லாம் நடத்துறாங்க ரெண்டு பேரும் கூட சேர்ந்து. அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. G20 மாநாடு வந்து நம்ம போன தரம் பார்த்தோம் பிரேசிலில் என்னென்னலாம் நடவடிக்கைகள்லாம் இருந்ததுங்க. அப்போ வந்து ஒரு சிறப்பு விருந்தாளியாகவும் சிறப்பு கூட்டமாகவும் வேர்ல்டு அந்த இருக்கக்கூடிய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் எல்லாரையும் நிர்மலா சீதாராமன் இந்திய நிதி அமைச்சர் மூலமாக ஒரு முன்னெடுப்பு செஞ்சு பலவிதமான இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருந்திருக்காங்க. உலகத்தில் பல விதமான மாற்றங்களும் எல்லாம் நிகழ்வுகளும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது பார்க்குறோம் நம்ம. ஸோ வெனிசுவேலா, மெக்சிகோ, அடுத்ததாக பிரேசில் மீது சில முன்னெடுப்புகளை அமெரிக்கா செய்வதாக இருக்குது. வரும்போது உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இன்னி வரைக்கும் அதை பற்றி ஒன்றும் பெருசாக இல்லை, ஆனால் பேச்சு அடிபட்டுட்டு. வெனிசுலா கண்டிப்பாக அட்டாக் பண்ணுவாங்க, மெக்சிகோவை கண்டிப்பாக அட்டாக் பண்ணுவாங்க. இதுக்கு நடுவில் அங்கே இருக்கிற அந்தந்த நாட்டு மக்களை தூண்டி விட்டு போராட்டம், வன்முறை இதில் இறங்கி ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும். இதுதான் முக்கியமான குறிக்கோள் அப்படிங்கிறது அமெரிக்கா. நன்றி, வணக்கம். உங்கள் கருத்துக்களை பதிவிடவும்.